إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس أوصيكم ونفسي بتقوى الله عز وجل. وقال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: ألا إن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله إذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب. صدق رسول الله صلى الله عليه وسلم. விண்ணையும் மண்ணையும் படைத்து உம்மையும் எம்மையும் படைத்து உமக்கு முன்னால் எம்மை பேச வைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக நமக்கு நேர்வழி காட்ட வந்த எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியங்கள் மீதும், தபா தாபியங்கள் மீதும், மேலும் இங்கு ஜும்மா கடமை நிறைவேற்ற வந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உடைய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதன் சில விஷயத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் தரக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் சில விஷயத்திற்கு முக்கியத்துவத்தை தர மறுத்து விடுகின்றான் அல்லது லேக்னஸை காட்டுகின்றான். இன்னும் சொல்ல போமையானால் எந்த விஷயத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டுமோ அந்த விஷயத்திற்கு முக்கியத்துவம் தருவதற்கு லேக்னஸை காட்டுகின்றான். மனிதன் தன் உடலுக்கு முக்கியத்துவத்தை தருகின்றான். ஆம், இதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். தன் உடல் எந்த நோயும் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் தன்னுடைய உடல் பாகங்கள் எந்த குறையும் ஆகிவிடாமல் இருப்பதற்கும் மனிதன் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றான். அதற்காக பல முயற்சிகளையும் செய்கின்றான். ஏன்?
ஏதாவது ஒரு நோய் நம்மளை தீண்டி விட்டாலோ அல்லது ஏதாவது ஒரு உடல் உறுப்பு செயலிழந்து விட்டாலோ அவன் நோயாளி அல்லது ஊனமுற்றோர் எனும் பட்டியலில் அவன் வருவது மனிதன் விரும்புவதில்லை. ஆகையால் அதற்காக அவன் பல முயற்சிகளை செய்கின்றான், நேரத்தை செலவு செய்கின்றான். உதாரணமாக மருத்துவமனைக்கு சென்று பார்த்தாலும் கூட இன்று மருத்துவமனைகள் நவீன முறை ஸ்பெஷலைஸ்ட் ஆகிவிட்டது. கண்களுக்கு தனி துறை, இருதயத்துக்கு தனி துறை, மூளைக்கு தனி துறை, ஆக இவ்வாறு தனித்தனியாக இருக்கின்றது. இந்த உடல் உறுப்புகளை பாதுகாப்பதற்காக மனிதன் லட்சம் லட்சமாக செலவு செய்வதும் உண்டு, பல நேரங்களையும் மணிக்கணக்காக செலவு செய்வதும் உண்டு. ஆனால் இந்த உடல் உறுப்புகளுக்கு பிரித்தறியக்கூடிய தன்மை என்பது இல்லை சகோதரர்களே. அதாவது ஹலால் ஹராமை இந்த உடல் உறுப்புகள் அறியாது. இன்னும் உங்களுக்கு விளங்கும்படி சொல்ல வேண்டுமேயானால், நம் கண்களுக்கு தெரிந்ததெல்லாம் பார்ப்பதற்கு மட்டும்தான். அது நல்லதையும் பார்க்கும், கெட்டதையும் பார்க்கும், ஹலாலையும் பார்க்கும், ஹராமையும் பார்க்கும். நமக்கு கைக்கு தெரிந்ததெல்லாம் கொடுப்பது மட்டும்தான். அது ஹலாலையும் கொடுக்கும், ஹராமையும் கொடுக்கும், ஹராமையும் வாங்கும், ஹலாலையும் வாங்கும். நம்முடைய வாய்க்கு தெரிந்ததெல்லாம் சாப்பிடுவதற்கு மட்டும்தான். அது ஹலாலையும் சாப்பிடும், ஹராமையும் சாப்பிடும். அந்த உணவு எப்படி வந்தது என்றெல்லாம் அதற்கு தெரியாது, சாப்பிட மட்டும்தான் தெரியும். நம்முடைய காலுக்கு தெரிந்ததெல்லாம் நடப்பதற்கு மட்டும்தான். அது ஹலாலை நோக்கியும் செல்லும், ஹராமை நோக்கியும் செல்லும். நம்முடைய நாவுக்கு தெரிந்ததெல்லாம் பேசுவதற்கு மட்டும்தான். அது ஹலாலையும் பேசும், ஹராமையும் பேசும். ஆக இப்படிப்பட்ட ஒரு உடல் உறுப்புகளுக்கு மனிதன் முக்கியத்துவம் தருகின்றான். ஆனால் இதற்கெல்லாம் அடித்தளமாக இருக்கக்கூடிய ஒன்றுக்கு மனிதன் முக்கியத்துவம் தருவதை மறந்து விடுகின்றான். அது என்னது? அதுதான் நஃப்ஸ், கல்ப் என்று கூறலாம். அல்லாஹ் தாலா சூரத்தின் ஷம்ஸிலே கூறுகின்றான், வனஃப்ஸின் வமா சவ்வாஹா ஃபல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வ கத் காப மன் தஸ்ஸாஹா. வனஃப்ஸின் வமா சவ்வாஹா, ஆன்மாவின் மீது சத்தியமாக, மேலும் அதனை செம்மைப்படுத்தினானே அவன் மீதும் சத்தியமாக. செம்மைப்படுத்தியவன் அல்லாஹ் தான். அல்லாஹ் தன் மீதே சத்தியம் செய்து கொள்கின்றான். பிறகு கூறுகின்றான், ஃபல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, மேலும் அந்த நஃப்ஸிலே நன்மையையும் தீமையையும் பிரித்தறியக்கூடிய அந்த ஆற்றலை வைத்தானே அவன் மீது சத்தியமாக. அதுவும் அல்லாஹ் தான், அல்லாஹ் மீதே சத்தியம் செய்து கொள்கின்றான். ஆக அல்லாஹ் தாலா இங்கு நம்மளுடைய நஃப்ஸிற்கு எது நல்லது எது கெட்டது என்று பிரித்தறியக்கூடிய தன்மை இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். ஆம் சகோதரர்களே, ஒரு எது நல்லது எது கெட்டது என்று தெரிய வேண்டும் என்றால் நாம் யாரிடம் போய் கேட்க வேண்டிய தேவையில்லை. நம்முடைய நஃப்ஸிடம் கேட்டால் நம் நஃப்ஸே சொல்லும், ஆம் இது சரி, இதை நீ செய் என்று சொல்லும். ஆம் இது தவறு, இதை நீ செய்திருக்க கூடாது என்று நம்முடைய நஃப்ஸே சொல்லும். அதனாலதான் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா சொல்லுவாங்க, அடே மனசாட்சியை தொட்டு சொல்றா, இது சரியா இல்லையான்னு கேட்பாங்க. நமக்கு தெரியும் நம்முடைய நஃப்ஸுக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது. அல்லாஹ் தாலா அதனை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தாலா சூரத்துல் கியாமாவிலே சொல்லி காட்டுகின்றான், பல்லில் இன்சானு அலா நஃப்ஸிஹி பஸீரா, மனிதன் தன்னை பற்றி நன்கு அறிந்தவனாகத்தான் இருக்கின்றான். வலவோ வலவு அல்கா மாதீரா, அவன் என்னதான் காரணங்களை சொல்லி புலம்பினாலும் சரின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இது எனக்கு தெரியல, அதனாலதான் நான் செய்யல, இது தெரிஞ்சிருந்தா நான் செஞ்சிருப்பேன்னு சொல்லி நம்ம என்னதான் சாக்கு போக்கு சொன்னாலும் சரி, நம்மளுடைய மனசுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது என்று. ஆம், இப்பொழுது கூட நமக்கு தெரியும் வெளியில் நம்முடைய இஸ்லாமிய சமூகம் தூங்கிக் கொண்டிருக்கின்றது என்று. நம்முடைய மனசாட்சியை தொட்டு பாருங்கள், ஆம் என்றுதான் பதில் வரும். அதனை நாம் எழுப்ப வேண்டும். ஆம், நம்முடைய மனசாட்சி ஆம் என்று சொல்கிறது. அது யார் செய்வார்? நாம் தான் செய்ய வேண்டும். அதற்கும் ஆம் என்று பதில் வரும், நம்முடைய மனசாட்சி சொல்லும். ஆனா அதற்கு நாம் இங்க படிக்க வேண்டும், படித்து விட்டு வெளியே சென்று எழுப்ப வேண்டும் என்று நம்மளுடைய மனசாட்சியிடம் கேட்டு பார்த்தால் ஆம், அது நம்ம மீது கடமைதான் என்று நம்முடைய மனசாட்சி சொல்லும். ஆனால் நாம் தயாராக இருப்பதில்லை. ஏன் தெரியுமா? ஜும்மா உரை நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அருகில் ஒருவன் தூங்கிக் கொண்டிருக்கின்றான் என்றால், ஒருவன் தூங்கிக் கொண்டிருக்கும் போதே அவனால் நம்மை எழுப்ப முடியவில்லையே, நாளை ஒருவனாக எப்படி வெளியில் சென்று ஒரு சமூகத்தை, தூங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சமூகத்தை நம்மால் எழுப்ப முடியும்? சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஆகையால் நாம் என்று செயல்பட போகிறோம்? நாளையில் இருந்தா 5 வருடம் முடிந்ததற்கு பிறகாகவா? இல்லை, இன்றிலிருந்து, இப்பொழுதிலிருந்து, இன்றிலிருந்து உங்களுடைய பணியை தொடங்க வேண்டும். ஆக எது நல்லது எது கெட்டது என்று நம்மளுடைய நப்சிற்கு அல்லாஹ் தஆலா சொல்லி தந்திருக்கின்றான். பிறகு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, யார் அதனை தூய்மை செய்கின்றானோ அவன் வெற்றி பெற்று விட்டான். யார் அதனை தூய்மை செய்து விடுகின்றானோ கது அஃப்லஹ, நிச்சயமாக அவன் வெற்றி பெற்று விட்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இது நாளை மறுமையிலோ இம்மையிலோ மட்டுமல்ல சகோதரர்களே, அனைத்து விஷயத்திலும் தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். குடும்பமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, யார் தன்னுடைய மனதை தூய்மையாக்கி கொண்டானோ அவன் வெற்றி பெற்று விட்டான். வகத் காப மன் தஸ்ஸாஹா, யார் அதனை நசுக்கி விட்டானோ அவன் தோற்றுவிட்டான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான் சகோதரர்கள். ஆக எது ஹலால் எது ஹராம் என்று தெரியாத உடல் உறுப்புகளுக்கு லட்சம் லட்சம் லட்சமாக பல மணி நேரங்களில் செலவு செய்கின்றோம். அதற்கு அடிப்படையாக இருக்கின்ற இந்த நப்சிற்கு நாம் எத்தனை மணி நேரம் செலவு செய்கின்றோம்? இமாம் இப்னு ஜைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை ஒரு பட்டியலிடுங்கள். அன்றாட வாழ்க்கையை ஒரு பட்டியலிடுங்கள். நீங்கள் செய்யும் செயல்களை எல்லாம் அதிலே எழுதி வையுங்கள். பிறகு அதை எதற்காக நீங்கள் செய்தீர்கள் என்று சுய பரிசீலனை செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள். காலை எழுந்தவுடன் ஒரு மனிதன் அன்றாடம் செய்யக்கூடிய ஒரு வேலை காலை கடனை முடிப்பது. அது யாருக்காக முடிக்கின்றோம்? உடலுக்காகவா மனதுக்காகவா? உடலுக்காகத்தான். அடுத்ததாக பல்லை விளக்குவோம். யாருக்காக? உடலுக்காகவா மனதுக்காகவா? உடலுக்காகத்தான். அடுத்து உடற்பயிற்சி செய்கிறோம். யாருக்காக? உடலுக்காகவா மனதுக்காகவா? உடலுக்காகத்தான். அடுத்து வியாபாரம் செய்கின்றோம், சம்பாதிக்கின்றோம், சாப்பிடுகின்றோம், எல்லாம் எதற்காக?
உடலுக்காகத்தான், மனதிற்காக இல்லையே. இடையில் நீங்கள் தொழுகிறீர்கள் என்று வைத்துக் கொண்டால், ஆம், அது நிச்சயமாக நம் மனதிற்காகத்தான். ஆனால் இன்றைய சமூகம் அதை எப்படி மாற்றிவிட்டது என்று தெரியுமா? நீங்கள் தொழுவீர்களேயானால் அது ஒரு யோகா, நீங்கள் ருக்கு செய்தீர்களேயானால் அது ஒரு யோகா, நீங்கள் சஜ்தா செய்தீர்களேயானால் அது ஒரு யோகா. அதுவும் இன்று உடலுக்காக மாறிவிட்டது சகோதரர்களே. ஆக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மனதை சுத்தப்படுத்தக்கூடியதாக எந்த ஒரு இதுவும் கிடையாது. இரவு கடைசியாக தூங்குகின்றோம், அதுவும் எதற்காக? மனதை சுத்தப்படுத்துவதற்காகவோ இல்லை, நம்மளுடைய உடலுக்காகத்தான் நாம் தூங்குகின்றோம். ஆக நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் வீணாகிவிட்டாலோ அல்லது பழுதழுதி விட்டாலோ நாம் மருத்துவமனைக்கு செல்கின்றோம், மருத்துவரை பார்க்கின்றோம், மருந்துகளை உட்கொள்கின்றோம், சரிப்படுத்திக் கொள்கின்றோம். இப்பொழுது மனசை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். எப்படி தூய்மைப்படுத்துவது? நமக்கு எப்படி தெரியும் நம்மளுடைய மனது அழுக்காக இருக்கின்றது என்று? நமக்கு தெரிந்த மனநோயெல்லாம் மாரடைப்பு, பல்ஸ் அதிகமாக துடிப்பது அல்லது குறைவாக துடிப்பது. இதை இங்கு நாம் சுட்டிக்காட்டவில்லை, ஆன்மீகமாக பேசுகின்றோம். நம் மனதில் இருக்கக்கூடிய பொறாமை, நயவஞ்சகம், கோபம் போன்ற தீய செயல்களை, அந்த சிந்தனைகளை நம் மனதிலிருந்து அகற்ற வேண்டும். அதற்கு நாம் எங்கே செல்வது? யார் கேம்ப் நடத்துகின்றார்? கேம்ப் நடத்துவாங்க மருத்துவமனையிலிருந்து அறிவிச்சு கேம்ப் நடத்துவாங்க. இத்தனை மணிக்கு இப்போல இருந்து இது வரைக்கும் நீங்க வந்து பார்த்துக்கலாம். மக்கள்லாம் போவாங்க, போய் போட்டு ஃபர்ஸ்ட் என்ன பாருங்க, ஏன்னா அடிச்சுட்டு வருவாங்க, வந்துட்டு என்ன செக் பண்ணுங்க, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னா செக் பண்ணுவாங்க. அது போல் இந்த மனதை தூய்மைப்படுத்துவதற்கு யார் கேம்ப் நடத்துகின்றார், யார் மருத்துவம் கொடுக்கின்றார்? அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் தாலா தான் மருத்துவர். அல்லாஹ் தாலா கூறுகின்றான், இபாதத் தான், இபாதத் தான் உங்களுடைய மனதை தூய்மைப்படுத்தும். தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் ஆகிய அனைத்தும் உங்களுக்கு இது நடத்தும். சரி, கேம்ப் அது போல அல்லாஹ்வும் நடத்துகின்றான். கேம்ப் என்று சொல்வதை விட கேம்பெயின் என்று சொல்லலாம். கேம்ப் என்றால் ஒரு மணி நேரம் அல்லது சில மணி நேரம் நடக்கக்கூடியதற்கு கேம்ப் என்று பெயர். கேம்பெயின் என்றால் ஒரு நாள் அல்லது பல நாட்கள் வரை எடுக்கக்கூடியது ஒரு கேம்பெயின். ஒரு கேம்பெயினை போல் அல்லாஹு தாலா நடத்துகின்றான், அதை முன்னெச்சரிக்கையும் செய்கின்றான். அதற்கு ரமலான் என்றும் பெயரை வைத்திருக்கின்றான். அதிலே பல சோதனைகளையும் வைத்திருக்கின்றான். இதாத், முதலில் நீங்கள் கட்டுப்படுங்கள், நோன்பை வையுங்கள். நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு நாம் கட்டுப்படுகின்றோம். அல்லாஹு தாலா அன்றாடம் நமக்கு அனுமதி தந்த விஷயத்தை சில மணி நேரத்துக்கு சாப்பிடாதீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதனால நம்ம எப்ப அன்னைக்கு சாப்பிட்றது இல்லை நோம்புல. ஆனா எந்த அல்லாஹ் அந்த டைம்ல சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னானோ அதே அல்லாஹ் தான் மற்ற டைம்ல போய் பேசாத, இந்த விஷயத்தை செய்யாத, இது ஹராம், இது ஹலால், வியாபாரத்துல லஞ்சம் வாங்காத, ஏமாத்தாத, வட்டி வாங்காத என்றெல்லாம் கூறுகின்றான். நோன்பில் சாப்பிடாம இருக்கும் நாம் ஏன் மற்ற விஷயங்களில் நாம் கடைபிடிப்பதில்லை? ஆகவே அல்லாஹ் தாலா நோன்பை பற்றி கூறும் பொழுது கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதே போல் உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டு விட்டது. நீங்கள் இரையச்சம் தக்குவா அடையக்கூடும் என்பதற்காக. தக்குவா என்றால் நாம் இரையச்சம் என்று அர்த்தம் வைக்கின்றோம். ஆனால் இரையச்சம் மட்டும் அதனுடைய அர்த்தம் இல்லை. அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கின்றது. இரையச்சம் மேன்மையாக இருப்பதனால் நாம் இரையச்சம் என்று அர்த்தத்தை வைக்கின்றோம். ஆனால் இரையச்சத்திற்கு அல்லாஹ்வுடைய தக்குவாவிற்கு அல்லாஹ்வுடைய கட்டளையை பின்பற்றுவது என்ற அர்த்தம். அல்லாஹ் தாலா ஹராமாக்கியதை நான் செய்ய மாட்டேன் என்பது அர்த்தம். ஆகவே அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் தாலா அந்த தக்குவா என்று எதனை குறிப்பிடுகின்றான்? ஃபல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, எது சரி எது தவறு என்று பிரித்தறியக்கூடிய தன்மை இருக்கின்றவா அதனைத்தான் அங்கு அல்லாஹ் தாலா சுட்டி காட்டுகின்றான். கத் அஃப்லஹ மன் ஸக்கா, அதை நாம் தூய்மைப்படுத்தினால் வெற்றி பெற்று விட்டோமே, அப்படிப்பட்ட தக்குவாவை தான் அல்லாஹ் தாலா அங்கு சொல்லி காட்டுகின்றான். லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு வரக்கூடும் என்றுதான் அல்லாஹ் தாலா கூறுகின்றான், வந்துவிடும் என்று கூறவில்லை. அதற்கு தான் பல சோதனைகள் இருக்கின்றது. அந்த சோதனைகளை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் சகோதரர்களே. அடுத்ததாக பார்த்தோமேயானால் அதிலே குர்ஆன் இருக்கின்றது. குர்ஆனை நாம் சரியான முறையில் நாம் பயன்படுத்த வேண்டும். முதலில் குர்ஆன் ஓத தெரியவில்லை என்றால் ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். ஓத கற்றுவிட்டோம் என்றால் அடுத்ததாக அதனை தஜ்வீதோடு ஓத கற்றுக்கொள்ள வேண்டும். தஜ்வீதோடு ஓத கற்று கொண்டு விட்டோமேயானால் அதனை தர்ஜுமாவோடு ஓத வேண்டும். பிறகு தஃசீர் பார்க்க வேண்டும். பிறகு மனனம் செய்ய வேண்டும். ஆகிவிட்டதுக்கு பின்னால் குர்ஆனை மற்றவருக்கு அறிமுகம் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உங்களை யார் சிறந்தவர்னா யார் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் சிறந்தவர். இவ்வாறுதான் சகோதரர்களே, முதலில் நாம் அறிந்துவிட்டு அந்த குர்ஆனை பிறருக்கும் நாம் எட்டி வைக்க வேண்டும். அப்படிப்பட்ட குர்ஆனை எட்டி வைக்க வேண்டும். அடுத்ததாக இதே போல் பல சோதனைகள் இருக்கின்றது. ஈத்திகாஃப் இருக்கின்றது, ஜக்காத் இருக்கின்றது, சதக்கா இருக்கின்றது. ஆக பல நன்மைகளை அல்லாஹ் தஆலா இதிலே சோதனைகளை வைத்திருக்கிறான் சகோதரர்களே. அந்த சோதனைகளை எல்லாம் நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இறுதியாக ஒன்றை ஒன்றை கூறி நான் நிறைவுக்கு வருகின்றேன். நம்ம வீட்டுக்கு ஒருவர் வருகிறார் என்றால், ஒரு விருந்தாளி வருகிறார், கதவு தட்டப்படுகிறது, நாம் திறந்து பார்க்கின்றோம். அவர் தெரிந்தவராக இருக்கின்றார், மிகவும் பரிச்சயமானவராக இருக்கின்றார். அவர்னால் நமக்கு பயன் இருக்கிறது என்றால் என்ன செய்வோம்? உடனடியாக அவரை உள்ளே வரவழைத்து வரவேற்று அவருக்கு உபசரிப்போம். அவரிடம் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்வோம் அல்லவா? இதுவே ஒரு அந்நியன், யார் என்று தெரியவில்லை, கதவு தட்டப்படுகிறது, நாம் திறக்கின்றோம். அப்பொழுது நாம் அவரை பார்க்கின்றோம். என்ன சொல்லுவோம்? அவர் மேல லைட்டா ஒரு பயம் இருக்கும், இவர் யாருன்னே தெரியல, இவர்னால் நமக்கு ஆபத்தா என்ன ஏதுன்னு தெரியாம இருக்கும். அதனால நம்ம வாசல்லே வச்சு தாக்கி விட்டுருவோம். அதே போல விருந்தாளி இப்பொழுது நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். ரமலான் என்றும் விருந்தாளி, அவரை பற்றி நாம் வருடா வருடம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அவரை பற்றி நமக்கு பரிச்சயம் இருக்கிறது, அவருடைய சிறப்பை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம்.
ஆக வரக்கூடிய ரமலானை நாம் வரவேற்று அதனுடன் சிறப்புற செயல்பட போகின்றோமா அல்லது வாயிலோடையே வைத்து அப்படியே அனுப்பிவிடப் போகின்றோமா? தீர்வு உங்கள் கையில் தான் சகோதரர்களே. ஆக வரக்கூடிய ரமலானை நல்ல முறையில் செயல்பெற்று நாளை உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஒன்று கூட்டுவானாக. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات وذكر الحكيم. أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم لسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم.